செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் பரமேஸ்வரமங்கலம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேதா ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு ஏழு நாட்கள் கந்த சஷ்டி திருக்கல்யாண மகோத்சவத்தை முன்னிட்டு சூரசம்ஹாரம் புதன்கிழமை முதல் சுப்பிரமணிய சுவாமிக்கு காலை அபிஷேகம், மாலை அலங்காரமும் ஆறு நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு திருக்கல்யாண வைபவம் வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் சூரசம்ஹாரம் விழா ஏற்பாடு திருமதி கமலா முருகேசன் மற்றும் கிராம பொதுமக்கள் விழா.
கிராமத்தாரும் நிறைய பேர் உதவி பண்ணுவாங்க. நெருப்பு மெரிப்பாங்க, புஷ்ப காவடி அலங்காரம் பண்ணுவாங்க, அக்னி காவடி தீ தர்ப்ப காவடி விசேஷமாக பண்ணுவாங்க. கைலாச கோயில் வந்து அவங்க அம்மா அவங்க அப்பாட்ட தான் அங்கேருந்த முருகப்பெருமாள் வருவார். விசேஷமாக பண்ணுவாங்க. சித்திரகிட்டைக்கு சஷ்டி பூஜை நடக்கும். தை மாதம் திருப்பூருக்கு பாத யாத்திரை போகிறோம் சார். பாத யாத்திரை மூணு பேர் தான் போயிருந்தாங்க பாத யாத்திரை. எனக்கு இன்னொரு விஷயம் தெரியுமாங்க சுவாமி, பாத யாத்திரை போகிற சமயத்தில் நம்ம ஒரு ஆட்டோக்காரர் என்ன பண்ணாரு, ஏறி உக்காருன்னு சொல்லி கடும்பாடி கிட்ட உட்கார வச்சாரு என்ன. நான் சொன்னேன், வானாயா சொன்னா கேளு, முருகன் வந்து உட்காந்து நடக்கணும்னு எல்லாமே முடியாத நடந்து போறாங்க. இன்னைக்கு மூணு பேர் வந்துங்க, இன்னைக்கு வந்து ஒரு ஐநூறு பேருக்கு ஆகிப்போச்சு முருகப்பத்தை. எந்த அளவுக்கு கூடிக்கு பார்த்தீங்களா? சாதாரண முருகப்பத்திரம் வந்து எவ்வளோ கூடி பத்தெல்லாம் தேடி வருதுங்க திருப்பூருக்கு பாத யாத்திரை. அதனால அந்த கடும்பாடி கிட்ட போக சொல்ல ரெண்டு எல்லாமே முன்ன போயிட்டாங்க. நான் ஒரு தான் பின்னால வந்தேன். காலை வலிச்சுக்கிச்சு, வலிச்சோடனே ஈத்து உட்கார வச்சாரு. அந்த நமக்கு தெரிஞ்சிடும் முருகப்பத்தங்க. கால் அப்படியே ஈத்துக்குச்சு எனக்கு. ஈத்தினோடனே கடும்பாடிக்கிட்டே அப்படியே ஊந்துட்டாங்க. ஊந்தவனே அப்போ முருகா என்னை அடிச்சாலும் உடச்சாலும் எனக்கு காலை ரெண்டா வெட்டி போட்டாலும் சரி, நான் சூத்தால் நான் வந்து பார்ப்பேன் என்ன முருகா பெருமாள். யாகம் கணபதி போட்டு போட்டு யாகம் போட்டு காப்பு கட்டி விசேஷமாக அந்த வாட்டி பண்ணோம். இது கல்யாணம் தான் பண்ணுவோம். ஆனால் சூரசம்ஹாரம் பண்ணோம், சஷ்டி பூஜை வந்து பண்ணோம். இன்னைக்கு அஞ்சாம் நாத்து அஞ்சாம் நாத்து தாய்கிட்ட வேல் வாங்கினாங்க. பொன்னிமா கிராமத்தில் உடைய கிராம தேவதை பொன்னிமா கோயிலில் போய் வேல் வாங்கிட்டு வந்தோம். வேல் வாய்ந்த பிறகு அங்கேயே முருகனுக்கு வேத்து போய் சூரம் எங்கடா சூரம் எங்கனா உகரமாக தூக்குது. ஆனால் எனக்கு அழுக்கா தூக்குற போல என்னோட சுவாசம் எனக்கு தெரியல. ஆகியதனால அஞ்சாம் நாத்தி வேலு வா தாய்கிட்ட வேல் வாங்கணும். ஆறாம் நாத்தி சூரசம்ஹாரம் பண்ணோம். விசேஷமாக இந்த சூரசம்ஹாரம் பக்த கோடி மக்களை அனைவருக்கும் எல்லாம் பிரம்மாண்டமான சந்தோஷமான விஷயம் பார்த்தாங்க. ஏழாம் நாத்தி திருக்கல்யாணம் பண்ணுவோம்.
மாசி மகம்.
சொல்லுவா
ம் கோயில் என்னென்ன விசேஷம் சொல்லணும்ல? மாசி மகம்.
மார்ச் மகத்துக்கு பௌர்ணமி இதுக்கு கல்பாக்கத்துக்கு போவாங்க. பல கோடி மக்கள்லாம் இந்த வாட்டி முருகப்பெருமாள் வரலன்னு ரொம்ப க அதாவது போக முடியாத சந்தர்ப்பம் ஆகி போச்சு. அந்த டைமில் முருகப்பெருமாளை கோடியான கோடியான காத்துங்க வந்தாங்க. மார்ச் மகத்துக்கு போனோன்னு பிரம்மாண்டமாக அந்த இப்ப நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.